Hello friends, welcome to JS JEGA WORLD. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, அம்மாவோட ஒரு ப்ரிப்ரேஷன் தாங்க. பொதுவாகவே பிள்ளைங்க வந்து ஹாஸ்டல்லையோ அல்லது வெளிநாட்டிலையோ வேலை பார்க்கும்போது அங்கே சாப்பாடு சரியாக இருக்காதுன்னு சொல்லிட்டு இங்கே வந்து கவலைப்பட்டுட்டே இருப்பாங்க. அதை போக்குறதுக்காகவே அவங்க ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு பொடி தான் இந்த தவணை பொடிங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு, அவ்வளோ ஒரு ஹெல்த்திங்க. சாப்பாடு வந்து சரியாக இல்லாத நேரத்தில் இந்த ஒரு தவணை பொடியே போதுங்க. அது கூட கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நம்ம பிசைஞ்சு சாப்பிடும்போது நம்மளோட வயிறு அப்படி நிறையும், அம்மாவுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த ஒரு ஹெல்த்தியான பிரண்டையில் செய்த thavanapodi தான் நாம் வந்து இப்போ பார்க்க போகிறோம். நாம் வந்து விதவிதமாக ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நாம் வந்து இதில் வந்து pirandai யூஸ் பண்ணி தான் பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் வந்து ஹீட் ஆனதும் அதில் வந்து நம்ம தேவையான அளவு தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் பூ வந்து போட்டுக்கலாம். இது வந்து தேங்காய் பூ வந்து நல்லா நம்ம திருவி போட்டுக்கலாம். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நம்ம ஆட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு இன்க்ரீடியன்ட்டுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்து பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. கருவேப்பிலை, தேங்காய் எல்லாத்துலேயுமே வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த தேங்காவையும் கருவேப்பிலையும் வந்து நாம் வந்து நல்லா பொன்னிறமாக வந்து வறுத்துக்கலாம். எண்ணெய் விட வேண்டாம். ஏன்னா தேங்காயில் வந்து எண்ணெய் சத்து இருக்கனால நாம் வந்து எண்ணெய் விட வேண்டாம். அது வந்து அந்த கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகணும், ப்ரௌனிஷ் கலரில் வரணும். அந்த கலர் வர்றது வரைக்கும் நாம் வந்து வறுத்துக்கணும். ஏன்னா நல்லா வறுபட்டால் தான் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அது கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணால் போதும். கொஞ்சம் அடி பிடிக்கும். நம்ம வந்து அதை எடுத்து விட்டு விட்டு நம்ம விடாமல் அதை வந்து நல்லா அந்த பாருங்களேன் கலர் சேஞ்ச் ஆகுது பார்த்திங்களா? இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிறது வரைக்கும் நாம் வந்து பொறுமையாக நாம் வந்து வறுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நாகர்கோவிலெல்லாம் எங்களுக்கு வந்து இந்த thavanapodi வந்து ரொம்ப ஃபேமஸ்ங்க. எல்லா வீட்லேயுமே கண்டிப்பாக இருக்கும். இது வந்து சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசை எல்லாத்துக்குமே நாம் வந்து மிளகா பொடியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தேங்காயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பெரிய பீஸ் இருந்து அது வந்து வறுபடலை, அதனால நான் அதை எடுத்துட்டேன். ஸோ அதனால் நீங்களும் இந்த மாதிரி தேங்காய் திரும்பும்போது ரொம்ப பொடியாக நீங்கள் திருவினீங்கன்னா நம்மளுக்கு சீக்கிரமாக இதாயிரும். அதை வந்து இப்போ நம்ம தனியாக மாற்றிக்கலாம். அப்புறமா மறுபடியும் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் அதே பேனில் கூட வறுத்துக்கலாம். அந்த தேங்காவையும் கருவேப்பிலையும் மாற்றி வச்சுட்டு அதே பேனில் கூட நீங்கள் வறுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு கப்பு முழு உளுந்து, நம்ம தோல் உள்ள முழு உளுந்து இருக்குல்ல, ஸோ அதில் வந்து எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. முதுகு வலி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லதுங்க. அதையும் நீங்கள் வந்து ஒரு பேனில் எடுத்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. இந்த உளுந்து வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஷைனிங் தன்மை வரும். அந்த தன்மை வர்றது வரைக்கும் நம்ம வந்து வறுத்துக்கலாம். வறுக்கும் போதே நல்ல ஒரு வாசமும் வரும், வெடிக்கவும் ஸ்டார்ட் பண்ணும். இந்த உளுந்து வறுக்க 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 அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகி டார்க் பிளாக் அந்த ஒரு ஷைனிஷ் கலருக்கு வந்து வரும். பார்த்துக்கோங்க. அந்த கலர் வர்றது வரைக்கும் நாம் வந்து வறுத்து அதையும் நாம் வந்து ஏற்கனவே தேங்காய் கருவேப்பிலை வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அது கூட நாம் வந்து சேர்த்து வச்சுக்கலாம். பாருங்கள், அதோட கலர் வந்து ஷைனிங் ஆகுது பார்த்தீங்களா? இதுதான் நம்மளோட கரெக்டான ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நாம் வறுத்துட்டு அதை வந்து மாற்றி வச்சுக்கலாம்.
இந்த உளுந்து வந்து வறுபட்டதும் இதை வந்து நம்ம மாற்றி வச்சுட்டு அதே பேனில் வந்து நம்ம நெக்ஸ்ட் இன்க்ரீடியன்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 100 கிராமுக்கு வந்து கொத்தமல்லி, முழு கொத்தமல்லி, அப்புறமா காரத்துக்கு ஏற்றவாறு மிளகாய், அப்புறமா ஒரு பூண்டை வந்து நான் இந்த மாதிரி உரித்து வச்சுருக்கிறேன். அதில் உள்ள தோல் வந்து ரிமூவ் பண்ணாமல் நீங்கள் போட்டுக்கலாம். இதையும் நாம் வந்து நல்லா வந்து வறுத்துக்கலாம். அந்த கொத்தமல்லி கலர் சேஞ்ச் ஆகணும், வத்தலும் நல்லா வந்து ஃப்ரை ஆகி வரணும். அது ஒரு நல்ல ஒரு வாசமாக வரும். அந்த ஸ்டேஜ் வர்றது வரைக்கும் நாம் வந்து வறுத்துக்கலாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் தான் நாம் பண்ண போகிறோம். இதுவும் அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகி நல்ல ஒரு வாசம் வந்ததும் இது கூட வந்து நாம் வந்து ஒரு நெல்லிக்காய் அளவு சைஸுக்கு வந்து நாம் வந்து புளி வந்து ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், இது வந்து நல்லா நம்ம வறுக்க வறுக்க அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகுது, நல்ல ஒரு வாசமும் இருக்குது. இதை வந்து நம்ம வந்து வறுத்துட்டு அது கூட வந்து ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு வந்து நாம் வந்து புளி வந்து எடுத்து வச்சு அதை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேங்காயெல்லாம் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, உளுந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது கூட போட்டு எல்லாத்தையும் ஒருக்கா நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டப்புறமா நம்ம வந்து இந்த thavanapodiக்கு தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு அதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே நல்லா ஆற விட்டுறலாம். நல்லா ஆறினப்புறமா நாம் வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இது கூட வந்து நம்ம ஆட் பண்ணக்கூடிய மெயின் இன்க்ரீடியன்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் பிரண்டைன்னு சொல்லுவாங்கள்ல, இந்த pirandai வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தோல் எல்லாமே ரிமூவ் பண்ணி எல்லாமே நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி அதை வந்து ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அந்த பேன் வந்து ஹீட் ஆனதும் தேவையான அளவு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம வந்து நல்லெண்ணெயில் தான் நம்ம வந்து பொரிச்சு எடுக்க போகிறோம். pirandai வந்து பார்த்திங்கன்னா முதுகெலும்புகளுக்கு, நம்மளுடைய எலும்புகளுக்கு எல்லாமே ரொம்ப நல்லது. பொதுவாகவே வந்து அடிப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த நரம்புகள் வந்து ஜாயிண்ட் ஆகுறதுக்கெல்லாம் இந்த pirandai பொடி, pirandai எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்க பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு இதில் வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதை வந்து நம்ம இந்த க்ளீன் பண்ணும்போதே ஒரு சின்ன இந்த கணுவை எடுத்து நம்ம வீட்டில் சின்ன தொட்டியில் வந்து நட்டு வச்சாலே அது வந்து நல்ல கொடி மாதிரி நம்மளுக்கு வந்து படர்ந்து வரும். இதை வந்து அந்த எல்லா சைட்ஸில் உள்ள காம்பு எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டு தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறோம். இது வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து ஆட் பண்ணுறதுனால இது வந்து வேகிறதுக்கு வந்து கொஞ்சம் நேரம் ஆகும். அது வந்து பொட்டி தெறிக்கும் பார்த்துக்கோங்க. நல்ல எண்ணெயில் போடும்போது அது வந்து பொட்டி தெறிக்கும். இது வந்து நல்லா அந்த எண்ணெயில் வந்து ஃப்ரை ஆகி அந்த எண்ணெயோட சுறுசுறுப்பு தன்மையெல்லாம் நல்லா அடங்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து பர்ஃபெக்டாக இந்த pirandai வந்து வெந்திருக்குன்னு அர்த்தம். கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் வந்து பாதுகாப்பாகவும் இருக்கணும். ஏன்னா நம்ம எண்ணெயில் வந்து இது பண்ணுறதுனால அது வந்து பொட்டி தெரிக்கும். இதை வந்து நல்லா வந்து இந்த மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு இதை வந்து தனியாக மாற்றிக்கலாம். இதே போல் இந்த pirandai வந்து நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு வெயிலில் வந்து நல்லா காய வச்சு எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா நம்மளுக்கு சுருண்டு வரும். அது வந்து டக்குன்னு நம்ம எண்ணெயில் போட்டோமா பொரிச்சோமா எடுத்தோமான்னு இருக்கும். அந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம பறித்து போட்டனால தான் நம்மளுக்கு வந்து டைம் எடுக்குது. இது வந்து அந்த எண்ணெயில் வந்து பொரியறதுக்கு டைம் எடுக்குது. இதை நீங்கள் வந்து நல்லா காய வச்சு போட்டிங்கன்னா ஈஸியாக நம்மளுக்கு வந்து அது வந்து ஃப்ரை ஆகி கிடச்சிரும். பாருங்கள், அதோட எண்ணெயோட சுறுசுறுப்பு தன்மையில் அடங்கின உடனே நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே காய வச்சு வச்சுருந்தது தான். அதனால் அதை வந்து நம்ம வந்து டக்குன்னு அதை வந்து பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் வந்து எடுத்து வச்சிருந்த pirandai எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பொரித்து எடுத்துக்கிட்டேன். எல்லாத்தையுமே நல்லா பொரித்ததும் நம்ம வந்து அந்த தேங்காய், கருவேப்பிலை, முழு உளுந்து, கொத்தமல்லி, வத்தல், பூண்டு எல்லாமே போட்டு ஆற வச்சுருக்கோம் இல்லையா, புளி, உப்பு, அது கூடவே இந்த பிரண்டையும் போட்டு நல்லா ஆற வச்சு அது நல்லா ஆறுனதும் நாம் வந்து மிக்சி ஜாரில் போட்டு நாம் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா மை போல் நம்ம வந்து அரைக்க முடியாது, கொஞ்சம் துரு துரு துருன்னு தான் இருக்கும். பட் டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்குங்க. இது வந்து நல்லா ஆற வச்சுட்டு நம்ம அதை அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து அரைச்சி முடித்ததும் அந்த தூள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஈரப்பதம் இருந்தது மாதிரி இருக்கும். அதை வந்து நாம் வந்து பாத்திரத்தில் போட்டு நல்லா ஆற விட்ட அப்புறமா அந்த ஈரத்தன்மையெல்லாம் போன அப்புறமா நாம் வந்து அதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ பாருங்கள், இப்போ வந்து நான் அரைச்சி எடுத்துகிட்டேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கட்டி கட்டியாக கிடக்கு. அந்த ஈரத்தன்மை நம்ம அரைக்கும்போது அந்த புளியெல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால ஒரு ஈரத்தன்மை இருக்கும். அது வந்து நம்ம நல்லா ஆறினப்புறமா நாம் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது வந்து எல்லாமே நல்லா வறுபட்டு இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து எத்தனை மாத கணக்குனாலும் இருக்குங்க. நீங்கள் வந்து சோறு கூட இந்த பொடியும் போட்டு கொஞ்சமாக எண்ணெயை விட்டு நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்டாலே போதும். டெய்லி நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் எடுக்கிறது வந்து ரொம்ப நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த pirandai வந்து பொரிச்ச எண்ணெய் வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. அதை வந்து ஒரு பாட்டில் ஸ்டோர் பண்ணி கை வலி கால் வலிக்கெல்லாம் போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கியர் கிடைக்கும். ஸோ இந்த ஃபுட் மெனு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சந்தோஷமாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள், சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.